இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. உனக்காண்டி வீட்டுல அண்ணன் பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
ஜில் ஜங் ஜக் முதல் நாய் சேகர் வரை பல படங்களின் தலைப்புகளாக மாறிய வைகை புயல் வடிவேலு அவர்களின் சூப்பர் ஹிட் டயலாக் ஒரு பார்வை இந்த பதிவில் பார்க்கலாம். வடிவேலு பேசிய சூப்பர் ஹிட் வசனங்களை பட தலைப்புகளாக வைக்கப்பட்ட நிகழ்வுகள் தமிழ் சினிமாவில் ஏராளம் நடந்துள்ளன. அதன் தொகுப்பை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள்.
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற.
நகைச்சுவை நடிகர் வடிவேலுவின் காமெடிக்கு சிரிக்காத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு தன்னுடைய நகைச்சுவையால் மக்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் வைகை புயல் வடிவேலு. அவர் பேசிய காமெடி வசனங்கள் பட தலைப்புகளாக மாறிய சம்பவங்களும் அரங்கேறியிருக்கின்றன. அப்படி வடிவேலு பேசிய வசனங்களை தலைப்பாக வைத்த படங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். தலைநகரம் படத்தில் போலீசார் ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் என்ற வசனத்தை வடிவேலு பேசியிருப்பார். இந்த வசனம் பின்னர் படத்தலைப்பாக மாறியது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் வெளிவந்த படத்துக்கு நானும் ரவுடிதான் என பெயரிடப்பட்டு ரிலீஸ் ஆனது. அந்த டைலாக்கை போல படமும் சூப்பர் ஹிட் மெகா ஹிட் ஆனது.
ஹலோ, இந்த மாதிரியா? நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ.
ஈக்குவலா பேசிருந்தா இப்படி ரவுடியா நீ?
இப்படியாக சங்கர் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெளியான படம்தான் காதலன். அதில் பெண்களை வர்ணிக்கக்கூடிய விதமாக வடிவேலு ஜில் ஜங் ஜக் என்கிற வசனத்தை பேசியிருப்பார். அந்த வசனம் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு தீரஜ் வைத்தி இயக்கத்தில் சித்தார்த் நடித்த டார்க் காமெடி படத்திற்கு தலைப்பாக வைக்கப்பட்டது ஜில் ஜங் ஜக்.
டேய், பெண்கள் மூன்று வகைப்படும். ஜில் ஜங் ஜக்.
என்னது ஜில் ஜங் ஜக்?
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி டக்கரா இருக்க பொண்ணுங்க ஜில், சுமாரா பாக்குறது கொஞ்சம் கலையா இருக்க பொண்ணுங்க ஜங், சுத்தமா தேராது ஜக்.
அடுத்தபடியாக தலைநகரம் திரைப்படத்தில் வடிவேலு பேசிய காமெடி வசனங்கள் அனைத்துமே வேற லெவல் ஹிட் அடித்தன. அதில் த்ரிஷா இல்லைனா திவ்யா என்கிற வசனத்தையும் அவர் பேசியிருப்பார். அந்த வசனத்தை தழுவி தான் ஜி வி பிரகாஷ் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த அடல்ட் காமெடி படமான த்ரிஷா இல்லைனா நயன்தாரா என தலைப்பை வைத்து அந்த படமும் சூப்பரானது. அதற்கு
வேண்டாம்டா, இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அடுத்தபடியாக பிரபுதேவா இயக்கிய போக்கிரி படத்தில் வடிவேலு பேசிய ரொம்பவும் பிரபலமான ஒரு டைலாக், எதையுமே பிளான் பண்ணி பண்ணணும். இந்த டைலாக்கை டைட்டிலாக வைத்து பத்ரி வெங்கடேஷ் இயக்கிய படம்தான் பிளான் பண்ணி பண்ணணும். இந்த படத்தில் ரியோ ராஜ ஹீரோவாக நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக ரம்யா நம்பீசன் நடித்திருந்தார். இந்த படமும் சூப்பர் ஹிட் படம்.
கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடு. நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
அடுத்தபடியாக வடிவேலு பேசிய டைலாக் மட்டுமின்றி அவர் படத்தில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்தின் பெயரும் சில படங்களின் தலைப்புகளாக மாறுகின்றன. அப்படி வின்னர் படத்தில் வடிவேலு வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவராக நடித்திருப்பார். அதனை படை தலைப்பாக அதனை படத்தலைப்பாக மாற்றி வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற பெயரிலே படமெடுத்தார் பொன்ராம். அதில் ஹீரோவாக சிவகார்த்திகேயன் மற்றும் சூர்யா ஆகியோர் நடித்து கலக்கியிருப்பர். அடுத்தபடியாக
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
நான் கீர்த்தனா பேசுறேன்.
வடிவேலுவின் மற்றொரு ஐகானிக் கேரக்டர் நாய்சேகர். தலைநகரம் படத்திற்காக அவர் நடித்த இந்த கேரக்டர் வேற லெவல் ஹிட்டானது. இந்த தலைப்பில் நாய்சேகர் மற்றும் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என்கின்ற இரண்டு படங்களை எடுத்தனர். அதில் நாய்சேகர் படத்தில் சதீஷும் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தில் வடிவேலுவும் ஹீரோவாக நடித்து அசத்தினர். இப்படி வடிவேலு பேசிய வசனங்கள் மட்டுமின்றி அவருடைய கதாபாத்திரங்களும் திரைப்படங்களின் பெயராக தலைப்பாக மாறி இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திக்கலாம் வைகை புயலோடு. நன்றி, வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.